அனைவருக்கும் காலை வணக்கம். என்னை கேட்டால் இது மதிய வணக்கம் தான் சொல்லணும். இன்றைக்கி சனிக்கிழமை. பிரான்ஸ் மனநல மருத்துவர் பிலிப் பீனல் ஏப்ரல் 20ஆம் தேதி சும்மா இருக்க மாட்டான் பிறந்துடுறார். அவரை பற்றி பார்க்க போகிறோம். மனநல மருத்துவ ஆராய்ச்சிகளுக்கு அடித்தளமிட்டவரும் மனநல சிகிச்சைகளில் மனிதாபிமான அணுகுமுறைகளின் முக்கியத்துவத்துக்கு வழிகாட்டியவருமான பிலிப் பீனல் பிறந்த தினம் இன்று. பிலிப்பு பீனல் பிறந்த தினம் இன்று. என்ன அப்படின்னா, மனிதாபிமான ஹியூமனிட்டி பேஸ்டு இல்லை ஹியூமனிட்டி நேச்சர் அப்ரோச்சை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. பிரான்சின் ஜான் குயரர்ஸ் பிரான்சின் ஜான் குயரர்ஸ் என்ற இடத்துல 1745 பிறந்திருக்கிறார். தந்தை போலவே இவரும் மருத்துவத்தில் பட்டம் பெற்றார். மான்ட்பெல்லியர் மருத்துவக் கல்லூரியில் 4 ஆண்டுகள் மருத்துவ மேற்படிப்புகள் படித்தார். 1778 பாரிஸ் வந்திருக்கிறார். சில குறிப்பிட்ட கல்வி நிறுவனங்களில் படித்தவர்கள் மட்டுமே மருத்துவ தொழில் செய்யலாம் என்பது பாரிஸில் இருந்த நடைமுறை. இதனால் மருத்துவராக பணிபுரிய முடியாத பீனல் சுமார் 15 ஆண்டு காலம் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், பத்திரிகை ஆசிரியர் என பல்வேறு வேலைகளை பார்த்திருக்கிறார். சில குறிப்பிட்ட கல்வி நிறுவனங்களில் படித்தவர்கள் மட்டுமே மருத்துவ தொழில் செய்யலாம். அது கூட ஒரு அடக்குமுறை இருந்திருக்காங்க பிரான்ஸில். அப்போ அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாமல் இருந்ததுனால ரைட்டரு, டிரான்ஸ்லேட்டரு, எடிட்டரு ஒரு புஸ்தகத்துக்கு, பத்திரிகைக்கு, மேகசினுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கிறார். கணிதம் பயில்கிறார். மருத்துவ கட்டுரைகளை பிரெஞ்சில் மொழிபெயர்க்கிறார். மனநலம் பாதிக்கப்பட்ட நண்பர் ஒருவர் நோய் முற்றி தற்கொலை செய்து கொண்டது இவரை வெகுவாக பாதிக்கிறது. மனநோய் குறித்து ஆய்வில் இவருக்கு நாட்டம் ஏற்பட்டது. மனநோய் விவகாரங்களை கையாள்வதில் உள்ள குறைபாடுதான் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு காரணம் என்று கருதினார். பாரிஸில் உள்ள தனியார் மனநல காப்பகத்தில் 5 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். அப்போது மனநோயின் இயல்புகள், சிகிச்சைகள் குறித்து தனது கருத்துக்களை முறைப்படுத்த தொடங்கினார். பழம்பெரும் கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிரட்டஸை முன்மாதிரியாக கொண்டார். பிரெஞ்சு புரட்சிக்கு முடிவுக்கு வந்த பிறகு இவரது நண்பர்கள் அதிகாரத்துக்கு வந்தனர்.
ஃபீஷட் மருத்துவமனையில் மருத்துவராக 1793-இல் நியமிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகளை 2 ஆண்டுகள் தொடர்ந்தும் தினமும் சந்தித்தார். அவர்களை பற்றிய சில குறிப்புகளை தொகுத்தார். Memoir on madness, memoir on madness, memoir on madness, மேடுனா பைத்தியம்னு சொல்லுவாங்க, என்ற கட்டுரையை 1794-ல் வெளியிட்டிருக்கிறார். மெமோர் ஆன் மேட்னஸ் அப்படின்ற கட்டுரையை வெளியிட்டிருக்கிறார் 1794-ல். தற்போது இது நவீன மனநல மருத்துவத்தின் அடிப்படை பாடப்புத்தகமாக இருக்கிறது. பிரான்ஸ் மருத்துவர் இவர் எழுதின புத்தகம் தான் நவீன மனநல மருத்துவத்தின் அடிப்படை பாடப்புத்தகமாக இருக்கிறது. பிலிப் பீனல் எழுதினது. ஹாஸ்பிக் டி லா சல்பேட்ரையர், ஹாஸ்பிக் டி லா சல்பேட்ரையர் என்ற மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக 1795-இல் நியமிக்கப்படுகிறார். இறுதி வரை அங்கு பணிபுரிந்தார். மனநோய் குறித்த ஒரு அதிகாரப்பூர்வமான வகைப்பாடு புத்தகத்தை 1798-இல் வெளியிட்டார். மனநோய் என்பது தொடர்ச்சியான நோய் அல்ல, மனநோயாளிகளை குணப்படுத்த மனிதநேயம்தான் முக்கியம் என்பதை வலியுறுத்தினார். கட்டப்பட்டிருந்த சங்கிலிகளிலிருந்து மனநோயாளிகளை விடுவித்தார். அவர்களுடன் நீண்ட நேரம் உரையாடினார். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் பராமரிப்பு சிகிச்சை முறையில் மனிதாபிமான மனோதத்துவ அணுகுமுறையை மேம்படுத்துகிறார். எல்லா மனநோய்களும் ஒன்றல்ல. மனச்சோர்வு, பித்து, புத்தி மாறாட்டம், பாமரத்தனம் என்று அதில் 4 வகைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்தனியாக கையாளப்பட வேண்டியவை என்று விளக்கினார். 1801-ஆம் ஆண்டில் எழுதிய Treatise on Insanity, Treatise on Insanity என்ற நூலில் தனது உளவியல் ரீதியான அணுகுமுறை பற்றி விவரித்திருக்கிறார். 19ஆம் நூற்றாண்டின் பிரெஞ்சு, ஆங்கிலோ, அமெரிக்க மனநல நிபுணர்களிடம் இந்த நூல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. நவீன மனநல மருத்துவத்தின் தந்தை என போற்றப்படும் பிலிப் பீனல் 81 வயசில் 1826-இல் 18ஆம் நூற்றாண்டில் பிறந்து 19ஆம் நூற்றாண்டில் முதற் பகுதியில் இறந்துடுறார். இன்னைக்கு ஒரு மாபெரும் ஒரு மனநல மருத்துவர் ஏப்ரல் 20ஆம் தேதி சனிக்கிழமை நம்ம சந்திச்சிருக்கிறோம். பிரான்ஸுக்காரரு டாக்டரை படிக்க நினச்சி எங்கெங்கேயோ போய் இடத்துல மாபெரும் ஒரு மனநோய்க்கு மனநல மருத்துவத்துக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறார். அவரை பார்த்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.